வணக்கம் மக்களே, அளவியல் 3Dல உள்ள part-9 video தான் பார்க்க போறோம். Frustum of a cone, அதாவது கூம்பின் இடைக்கண்டகம் தொடர்பான கணக்குகள் தான் இந்த வீடியோ முழுக்கமே பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் தெளிவா புரியும். முதல்ல இதற்கான ஃபார்முலாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து கணக்குள்ள போயிருவாங்க. சரி, முதல்ல கூம்பின் இடைக்கண்டகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த நல்லா இருக்க கூம்பு மேல லைட்டா ஒரு வெட்டை போட்டோம்னா இந்த பகுதிக்கு பேர் தான் கூம்பின் இடைக்கண்டகம். சரிங்களா? அதாவது கீழே கூட படத்தை பாருங்க, நல்லா புரியும். அதாவது இந்த பகுதியை தான் கூம்பின் இடைக்கண்டகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அதாவது கூம்புல லைட்டா ஒரு கட்டு, அதாவது கூம்பை லைட்டா வெட்டி எடுத்தோம் அப்படின்னா அதுதான் கூம்பின் இடைக்கண்டகம். சரிங்களா? சரி, கூம்பின் இடைக்கண்டகத்துல ஒரு சில டேர்ம்ஸ் எல்லாத்தையும் நம்ம பாத்துடலாம். சரிங்களா? சரி, கூம்பின் இடைக்கண்டகத்திற்கு என்னெல்லாம் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு அடிப்பக்கம், ஒரு மேல் பக்கம், ஒரு வலைப்பரப்பு. சரிங்களா? ஒரு என்னதெல்லாம் இருக்கும்? ஒரு அடிப்பக்கம் இருக்கும், ஒரு மேல் பக்கம் இருக்கும், ஒரு வலைப்பரப்பு இருக்கும். சரிங்களா? சரி, அப்போ இதுதான் அடிப்பக்கம். சரிங்களா? இது அடிப்பக்கம். அடிப்பக்கம் எப்படி இருக்கும்? ஒரு வட்ட வடிவத்துல இருக்கும். சரிங்களா? நல்லா பாருங்க, ஒரு கூம்பு இருக்குது அப்படின்னா அந்த கூம்பினுடைய அடிப்பக்கம் என்னவாக இருக்குது? வட்ட வடிவத்துல தான் இருக்கும். சரிங்களா? சரி, இருக்கட்டும். அதோட ஆப்போசிட் சைடு மேல் பக்கம். சரிங்களா? கீழ் பக்கத்தின் ஆப்போசிட் சைடு மேல் பக்கம். மேல் பக்கம் எப்படி இருக்கும்? வெட்டி எடுத்தாச்சுன்னா இந்த மேல் பக்கம் இப்படிதான் இருக்கும், ஒரு வட்ட வடிவத்துல தான் இருக்கும். சரிங்களா? ஒரு கூம்பு இருக்குது, அந்த கூம்பை வெட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா வெட்டினதுக்கு அப்புறமா அந்த பகுதி என்னவாக, வெட்டினதுக்கு அப்புறம் இந்த பகுதி இருக்கும். அப்போ இந்த பகுதியும் இப்படிதான் இருக்கும், வட்ட வடிவத்துல தான் இருக்கும். சரிங்களா? அதாவது இந்த பிக்சர்ல கொஞ்சம் கிளியரா இல்ல, நீங்களே அசியூம் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். சரிங்களா? சரி, இருக்கட்டும். இது மைய புள்ளிகள். சரிங்களா? இது ரெண்டும் என்னது? மைய புள்ளிகள். சரி, இருக்கட்டும். கீழே இருக்கக்கூடிய வட்டம் எப்படி இருக்குது? பெருசாக இருக்குது. சரிங்களா? அப்போ பெரிய வட்டத்தினுடைய ஆரத்தை கேபிட்டல் ஆர் அப்படிங்கிற லெட்டரால குறிப்போம். சரிங்களா? அதாவது பெரிய சர்க்கிளினுடைய ரேடியஸ கேபிட்டல் ஆர்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி, அப்போ கீழே உள்ள சர்க்கிள் தான் பெருசா இருக்கணுமா, கீழே இருக்கக்கூடிய பகுதி தான் பெருசா இருக்கணுமா, மேல இருக்கிறது தான் சிறுசா இருக்கணுமா கேட்டா கிடையாது. சில இடத்துல மேல இருக்கக்கூடிய பகுதி கூட பெருசா வரலாம், கீழே இருக்கக்கூடிய பகுதி கூட சின்னதாக வரலாம். சரிங்களா? அப்போ எந்த பகுதி, அதாவது எந்த வட்டம் பெருசாக இருக்குதோ அந்த வட்டத்தினுடைய ஆரம் தான் கேபிட்டல் ஆர். சரிங்களா? கேபிட்டல் ஆர் அப்படிங்கிற அந்த லெட்டரால அந்த ரேடியஸை குறிப்போம். சரிங்களா? சரி, ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஸ்மால் ஆர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சின்ன வட்டத்தினுடைய ஆரத்தை தான் என்ன சொல்லுவோம்? ஸ்மால் ஆர் அப்படிங்கிற லெட்டரால குறிப்போம். சரிங்களா? ஸ்மால் சர்க்கிளினுடைய ரேடியஸ் தான் ஸ்மால் ஆர் அப்படிங்கிற லெட்டரால குறிப்போம். சரிங்களா? சரி, இருக்கட்டும். மேல இருந்து கீழே வரைக்கும் உள்ள இந்த உயரத்தை தான் என்ன சொல்லுவோம்? ஹைட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ ஹைட்டை ஹச் அப்படிங்கிற லெட்டரால குறிப்போம், தமிழ்ல உயரம்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி, இருக்கட்டும். இந்த சைட்ல பாருங்க. சரிங்களா? ரெண்டு சைட்லயும் பாருங்க, மேல இருந்து கீழே வரைக்கும் எப்படி இருக்கு? சாஞ்சி இருக்கு. சரிங்களா? அப்போ சாஞ்சி இருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய மேல இருந்து கீழே வரைக்கும் உள்ள உயரத்தை என்ன சொல்லுவோம்? ஸ்லாண்ட் ஹைட்டு, சாய் உயரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ இந்த சாஞ்சி இருக்கக்கூடிய பகுதியினுடைய உயரத்தை ஸ்லாண்ட் ஹைட்னு சொல்லுவோம். அதை எல் அப்படிங்கிற லெட்டரால குறிப்போம், சரிங்களா? சாய் உயரம்னு சொல்லுவோம், இங்கிலீஷ்ல ஸ்லாண்ட் ஹைட்னு சொல்லுவோம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ கூம்பின் இடைக்கண்டகத்திற்கான ஃபார்முலாத்தையும் பார்த்து முடிச்சிடலாம், சரிங்களா? சரி, முதல்ல வால்யூம், கன அளவு, கன அளவை கொள்ளளவுன்னு கூட சொல்லுவாங்க, சரிங்களா? சரி, வால்யூம்க்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா 1/3 into pi into height into capital R square plus small r square plus capital R into small r, சரிங்களா? திரும்ப என் கூட சேர்ந்து சொல்லுங்க. 1/3 into pi into height into capital R square plus small r square plus capital R into small r, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ ஸ்லாண்ட் ஹைட், சாய் உயரத்திற்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்துடலாம், சரிங்களா? அதாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த height capital R small r எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஸ்லாண்ட் ஹைட், சாய் உயரத்தை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, சரிங்களா? சரி, சாய் உயரத்திற்கான ஃபார்முலா, ஸ்லாண்ட் ஹைட்டுக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா root of capital R minus small r the whole square plus h square, சரிங்களா? சரி, இன்னொரு சொல்லுமா, root of capital R minus small r the whole square plus h square. சரி, இருக்கட்டும். இப்போ கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா CSA, அதாவது வலைப்பரப்புக்கான ஃபார்முலா பார்த்துடலாம். வலைப்பரப்புக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா pi into R capital R plus small r into L, சரிங்களா? இதுதான் கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா, வலைப்பரப்புக்கான ஃபார்முலா. சரி, வலைப்பரப்புனா முதல்ல என்னதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இங்க பாருங்க, இந்த கூம்பின் இடைக்கண்டகத்திற்கு மொத்தம் 3 பக்கங்கள் இருக்குதா? அதாவது மேல் பக்கம், அடிப்பக்கம், வளைஞ்சு இருக்கக்கூடிய பக்கம்னு சொல்லிட்டு மொத்தம் 3 பக்கம் இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த மேல் பக்கத்தையும் அடிப்பக்கத்தையும் மட்டும் தவிர்த்துட்டு வளைஞ்சு இருக்கக்கூடிய பகுதியினுடைய பரப்பளவை தான் கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா, வலைப்பரப்புன்னு சொல்லுவோம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்ப வலைப்பரப்புக்கான ஃபார்முலா என்னது? Pi into capital R plus small r into L, சரிங்களா? இதுதான் கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா, வலைப்பரப்புக்கான ஃபார்முலா. சரி, இருக்கட்டும். டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா TSA சொல்லுவாங்க. மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா pi into capital R plus small r into L plus pi r square pi small r square plus pi into capital R square, சரிங்களா? இதுதான் அதாவது கூம்பின் இடைக்கண்டகத்தினுடைய மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா. சரி, மொத்த புறப்பரப்புனா என்னதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மேல் பக்கம், அடிப்பக்கம் மற்றும் இந்த வளைந்த பக்கம் ஆகிய 3 பக்கங்களினுடைய பரப்புகளின் கூடுதலை தான் டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா, மொத்த புறப்பரப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? சரி, மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா பார்த்து முடிச்சாச்சு, சரிங்களா? மொத்த புறப்பரப்புக்கான formula pi into capital R plus small r into L plus pi into small r square plus capital R square, சரிங்களா? இதுதான் ஃபார்முலா. சரி, பையனுடைய மதிப்பு நம்மளுக்கு என்னதுங்க? பையனுடைய மதிப்பு 22/7, அப்படி இல்லை அப்படின்னா 3.14, சரிங்களா? இது ரெண்டுத்துல எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா 22/7 நம்மளுக்கு கேன்சல் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால மோஸ்ட் ஆஃப் the இடத்துல நம்ம 22/7 தான் யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். நல்லா பாருங்க, இந்த கூம்புக்கு வட்டம், அதாவது மேல் பக்கமும் அடிப்பக்கமும் எப்படி இருக்கு? வட்ட வடிவத்துல இருக்குது, சரிங்களா? சரி, வட்டத்திற்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம பாத்துடலாம், சரிங்களா? வட்டத்துல உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை பாத்துடலாம். சரி, ஒரு வட்டத்தை நான் வரைஞ்சுக்கிட்டுமா?
சரி, இதான் வட்டம், சரிங்களா? அப்போ வட்டத்தின் பாதிய விட்டம் டயாமீட்டர்னு சொல்லுவோம். விட்டத்தில் பாதிய ஆரம் ரேடியஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்போ விட்டம் என்பது ஆரத்தின் இரு மடங்கு, சரிங்களா? ஆரத்தின் இரு மடங்கு விட்டம், சரிங்களா? சரி, அப்ப ஆரம் என்பது விட்டத்தில் பாதி, சரிங்களா? விட்டத்தில் பாதி ஆரம், ஆரத்தின் இரு மடங்கு விட்டம், சரிங்களா? இந்த ரிலேஷன்ஷிப்பையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ கணக்குள்ள போயிருவோமா? என்ன கேட்டிருக்காங்க? If the radii of the circular ends of a frustum which is 45 cm high are 28 cm and 7 cm, find the volume of the frustum. அதாவது 45 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு இடைக்கண்டகத்தின் இருபுற ஆரங்கள் முறையே 28 சென்டிமீட்டர் மற்றும் 7 சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டகத்தின் கன அளவை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. 2023 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி மற்றும் 2021 கேட்டிருக்காங்க. 10th new புக்ல உள்ள கேள்வி, சரிங்களா? அப்போ 2023 கேட்டிருக்காங்க, 2021 கேட்டிருக்காங்க, 10th new புக்ல இருக்கு, சரிங்களா இந்த கேள்வி. சரி, அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு இடைக்கண்டகம் இருக்கு, சரிங்களா? நானும் வரைஞ்சுக்கிட்டுமா? சரி, இருக்கட்டும். இந்த இடைக்கண்டகத்தினுடைய உயரம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சரிங்க, ஒழுங்கு வரைய வர மாட்டேக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இந்த இடைக்கண்டகத்தினுடைய உயரத்தை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? உயரம் என்னவாக இருக்குதா? மேல இருந்து கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஹைட் என்னவாக இருக்குதா? 45 சென்டிமீட்டராக இருக்குதா, சரிங்களா? சரி, இருக்கட்டும். மற்றும் இடைக்கண்டகத்தினுடைய இருபுற ஆரங்களை கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதாவது மேல் பக்கம் அடிப்பக்கத்திற்கான ஆரங்களை கொடுத்துட்டாங்க. ஆரங்கள் என்னவாக இருக்குதா? 28 சென்டிமீட்டர் மற்றும் 7 சென்டிமீட்டராக இருக்குதா, சரிங்களா? அப்போ பெரிய ஆரம், அதாவது பெரிய வட்டத்தினுடைய ஆரம் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கேபிட்டல் ஆர்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்ப 28 அப்படிங்கிறது தான் பெரிய ஆர், சரிங்களா? அப்போ கேபிட்டல் ஆர் ஈக்குவல் டு 28, சரிங்களா? ஸ்மால் ஆர் என்ன கொடுத்துருக்காங்க? 7 centimetre. Small r equal to 7 centimetre, சரிங்களா? அப்போ என்ன கேட்டிருக்காங்க? இந்த பிரஷ்டத்தினுடைய கன அளவை கேட்டிருக்காங்க. அதாவது இந்த இடைக்கண்டகத்தினுடைய கன அளவை கேட்டிருக்காங்க, சரிங்களா? வால்யூமை கேட்டிருக்காங்க. சரி, வால்யூம்க்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னதுங்க? வால்யூம்க்கான formula 1/3 into pi into h into r square, capital R square plus small r square plus capital R into small r, சரிங்களா? சரி, இப்போ நம்மளுக்கு எல்லாத்துக்குமே மதிப்பு தெரியும், சரிங்களா? அப்போ இந்த எல்லா மதிப்புகளையும் இந்த ஃபார்முலா கொண்டு சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ 1/3 இன்ட்டு பைக்கு பதிலாக 22/7 இன்ட்டு ஹச்சுக்கு பதிலாக என்னது 45, ஹச்சுக்கு பதிலாக 45 இன்ட்டு கேபிட்டல் ஆர் என்னது இங்க 28 ஸ்கொயர், சரிங்களா? பிளஸ் ஸ்மால் ஆர் இங்க என்னது 7 சென்டிமீட்டர். அப்போ 7 ஸ்கொயரு பிளஸ் கேபிட்டல் ஆர் இங்க 28 இன்ட்டு ஸ்மால் ஆர் 7, சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ இங்க கேன்சல் பண்ணிடலாமா இதை? ஓர் மூணா மூணு, ஓர் மூணா மூணு, மிச்சம் 1 இருக்கும். ஐ மூணா 15, சரிங்களா? சரி, இருக்கட்டும்.
அப்போ 22/7 இன்ட்டு 15 இன்ட்டு 28 ஸ்கொயரு 784. சரிங்களா? சரி இருக்கட்டும். 7 ஸ்கொயர் என்னது 49 இன் பிளஸ் 28 இன்ட்டு 7 196. சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ 22/7 இன்ட்டு 15, சரிங்க இது 5ல 15 இன்ட்டு 784 பிளஸ் 49 பிளஸ் 196 1029. சரிங்களா? சரி இருக்கட்டும். சரி அப்போ ஓர் ஏழா ஏழு, ஓர் ஏழா ஏழு, மிச்சம் 3 இருக்கு 32. 4 இன்ட்டு 7 28, மிச்சம் அப்போ 4 இருக்கும் 49. 7 இன்ட்டு 7 49. சரிங்களா? அப்போ 22 இன்ட்டு 15 330, 330 இன்ட்டு 147 48,510. சரிங்களா? 48,510 சென்டிமீட்டர் கியூப். ஏன் கன அளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? சரிங்களா? கன அளவு கண்டுபிடிச்சா கொஸ்டின்ல என்ன யூனிட் இருக்கோ ஆன்சர்ல வரையில அது கியூப் யூனிட்ல மாறும். சரிங்களா? அதாவது கொஸ்டின்ல எக்ஸாம்பிளுக்கு சென்டிமீட்டர்னு இருந்துச்சுன்னா கன அளவு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஆன்சர்ல வரையில சென்டிமீட்டர் கியூப்னு மாறும். அப்போ 48,510 சென்டிமீட்டர் கியூப், ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரிங்களா? புரிஞ்சிருச்சா? இப்ப அடுத்த கணக்கு போயிருவோமா? Slant height of a frustum of a cone is 5 cm. The radii of its ends are 4 cm and 1 cm. Find its curved surface area. ஒரு கூம்பின் இடைக்கண்டக சாய் உயரம் 5 சென்டிமீட்டர் மற்றும் 1 சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டகத்தின் வளைபரப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. சாரிங்க, கொஸ்டின்ல ஒரு சின்ன தப்பு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கூம்பின் இடைக்கண்டகத்தின் சாய் உயரம் 5 சென்டிமீட்டர் மற்றும் இருபுற ஆரங்கள், இருபுற ஆரங்கள் 4 சென்டிமீட்டர் மற்றும் 1 சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டகத்தின் வளைபரப்பு காண்க. இதுதான் கேள்வி. சரிங்களா? கொஞ்சம் மாத்தி இருக்குங்க, கொஞ்சம் மாத்தி நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி இருக்கட்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, 10th new புக்ல உள்ள கேள்வி. சரிங்களா? சரி இருக்கட்டும். என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு கூம்பு இருக்குது. அந்த கூம்பினுடைய சாய் உயரம், அதாவது ஸ்லாண்ட் ஹைட்டை கொடுத்துருக்காங்க. ஸ்லாண்ட் ஹைட் என்னவாக இருக்குதா? 5 சென்டிமீட்டராக இருக்குதா? சரி, இருபுற ஆரங்களையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, ஆரங்கள் என்னவாக இருக்குதா? 4 சென்டிமீட்டர் மற்றும் 1 சென்டிமீட்டராக இருக்குது. சரிங்களா? அப்போ 4 சென்டிமீட்டர் அதுதான் என்னது? கேபிட்டல் ஆர். சரிங்களா? 4 சென்டிமீட்டர் தான் கேபிட்டல் ஆர். ஸ்மால் ஆர் அப்படிங்கிறது 1 சென்டிமீட்டர். சரிங்களா? சரி இருக்கட்டும். கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா, வளைபரப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. சரி, நம்மளுக்கு வளைபரப்புக்கான ஃபார்முலா முதல்ல என்னதுங்க? சிஎஸ்ஏ. வளைபரப்புக்கான formula pi into capital R plus small r into L. சரிங்களா? இந்த மதிப்பை கொண்டு இந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். அப்போ பையனுடைய மதிப்பு நம்மளுக்கு என்னது? 22/7 பிளஸ் இன்ட்டு ஆர்னுடைய மதிப்பு என்னது? கேபிட்டல் ஆரோட மதிப்பு 4 பிளஸ் ஸ்மாலோட மதிப்பு 1 இன்ட்டு எல்லோட மதிப்பு என்னது? 5. சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ 22/7 இன்ட்டு 4 பிளஸ் 1 5 இன்ட்டு 5. சரிங்களா? அப்போ 22/7 இன்ட்டு 5 இன்ட்டு 5 25. சரிங்களா? அப்போ 22 இன்ட்டு 25 550 சரிங்களா? 550 பை 7 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சரி, இப்போ 550 7ஆல வகுத்துருவோமா? அப்போ 7 இன்ட்டு 7 49 சரிங்களா? அப்போ மிச்சம் 6 இருக்கும், சைவரை கீழே இறக்கி விடுவோம். அப்போ 8 இன்ட்டு 7 56 சரிங்களா? அப்போ மிச்சம் எத்தனை இருக்கும்? 4. அப்போ ஒரு புள்ளி வச்சோம்னா சைவரு. ஐ ஏழா 35, ஐ ஏழானது 35, மிச்சம் 5 இருக்கும் சரிங்களா? அப்போ ஒரு சைவர் வச்சு, அப்போ புள்ளி இருக்கு, அப்போ சைவர் வச்சுக்கலாம். அப்போ 7 இன்ட்டு 7 49 சரிங்களா? அப்படி போயிட்டே இருக்கும். அப்போ பாருங்க, 78.54ன்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல இருக்கா, ஆப்ஷன் சி சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்க? The radii of two circular ends of a frustum shaped bucket are 15 cm and 8 cm. If its depth is 63 cm, find the capacity of the buckets in liters. அதாவது ஒரு இடைக்கண்டக வடிவிலான வாளியின் மேற்புற மற்றும் அடிப்புற ஆரங்கள் முறையே 15 சென்டிமீட்டர் மற்றும் 8 சென்டிமீட்டர், மேலும் ஆழம் 63 சென்டிமீட்டர் எனில் அதன் கொள்ளளவின் லிட்டரில் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. 2016 குரூப் 1 தேர்வுல கேட்கப்பட்ட கேள்விங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு வாளி இருக்குதான் சரிங்களா? ஒரு வாளியை வரைஞ்சுக்கிடுதேன். சாரிங்க, வாடி இனத்துக்கே அவமானம், ஒழுங்கவே வரல. சரி இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்ல. சரி, என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா, ஒரு வாளி இருக்குது. அந்த வாளியினுடைய மேற்புற மற்றும் அடிப்புற ஆரங்கள் என்னவாக இருக்குதான்? 15 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டராக இருக்குதான் சரிங்களா? அதாவது நான் எப்பவுமே யாருக்குமே சொன்ன மாதிரி தான், கீழே பெருசா இருக்கா மேல பெருசா இருக்கா அப்படிங்கறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. எந்த வட்டம் பெருசா இருக்கோ அதை குறிக்கக்கூடியது கேபிட்டல் ஆர், எந்த வட்டம் சின்னதாக இருக்குதோ அந்த ஆரத்தை குறிக்கக்கூடியது ஸ்மால் ஆர்ன்னு சொல்லியிருக்கேன் சரிங்களா? அப்போ இங்க மேல இருக்கக்கூடிய வட்டம் தான் பெருசா இருக்குது, அப்ப இதை குறிக்கக்கூடியதான் கேபிட்டல் ஆர், கீழே இருக்கக்கூடிய வட்டம் சின்னதாக இருக்குது, இந்த ஆரத்தை குறிக்கக்கூடியது ஸ்மால் ஆர் சரிங்களா? சரி, என்ன கொடுத்துட்டாங்க? மேற்புற ஆரம், மேற்புற ஆரம் கேபிட்டல் ஆரம் என்னவாக இருக்குதா? இங்க 15 சென்டிமீட்டராக இருக்குதா சரிங்களா? அப்ப கேபிட்டல் ஆர் இங்க 15 சென்டிமீட்டர் மற்றும் ஸ்மால் ஆர் இங்க என்னவாக இருக்குதா? 8 சென்டிமீட்டராக இருக்குதா சரிங்களா? மற்றும் மேலும் ஆழம், ஆழம்னா என்ன கொடுத்திருக்காங்க இங்க? மேல இருந்து கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய ஹைட் தான் வாளியில ஆழம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேல இருந்து கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய ஹைட்டை தான் சொல்லுவாங்க சரிங்களா? அப்போ இங்க ஹைட் என்னவாக இருக்குதா? 63 சென்டிமீட்டராக இருக்குதா சரிங்களா? அப்போ ஹச் 63 சென்டிமீட்டர். என்ன கேட்டிருக்காங்க? அதன் கொள்ளளவை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சரிங்களா? அதாவது நான் என்ன சொல்லியிருக்கேன், கன அளவுனாலும் ஒண்ணுதான், கொள்ளளவுனாலும் ஒண்ணுதான் சரிங்களா? வால்யூம்னாலும் ஒண்ணுதான், கன அளவுனாலும் ஒண்ணுதான், கொள்ளளவுனாலும் ஒண்ணுதான். அதாவது இங்க கெப்பாசிட்டின்னு கொடுத்துருக்காங்க சரிங்களா? கெப்பாசிட்டினாலும் என்னது? இங்க வால்யூம் தான் குறிக்குது சரிங்களா? சரி, அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா முதல்ல நம்மளுக்கு வால்யூமை கண்டுபிடிக்கணும் சரிங்களா? வால்யூமை கண்டுபிடிச்சிட்டு ரெண்டாவதா என்ன மாத்த சொல்லியிருக்காங்க? லிட்டரில் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சரிங்களா? முதல்ல நம்மளுக்கு கன அளவு வால்யூம் தெரியணும். சரி, வால்யூம்க்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னதுங்க? 1/3 into pi into h into Capital R square plus small r square plus capital R into small r, இதான ஃபார்முலா. சரி, ஃபார்முலா கொண்டு எல்லா மதிப்பையும் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அப்போ 1/3 இன்ட்டு பைக்கு பதிலாக 22/7 இன்ட்டு ஹச்சுக்கு பதிலாக 63 இன்ட்டு கேபிட்டல் ஆர் என்னது 15 ஸ்கொயரு பிளஸ் ஸ்மால் ஆர் என்னது 8 ஸ்கொயரு பிளஸ் கேபிட்டல் ஆர் என்னதுங்க 15 இன்ட்டு ஸ்மால் ஆர் என்னது 8. சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ ஓர் ஏழா ஏழு, 9 இன்ட்டு 7 63. சரிங்களா? அப்போ ஓர் மூணா மூணு, 3 இன்ட்டு 3 9. அப்போ 22 இன்ட்டு 3 இன்ட்டு 15 ஸ்கொயருங்க என்னதுங்க 15 ஸ்கொயரு 225. சரிங்களா? அப்போ 225 பிளஸ் 8 ஸ்கொயர் என்னது 64 பிளஸ் 15 இன்ட்டு 8 120. சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ 22 இன்ட்டு 3 இன்ட்டு 225 பிளஸ் 64 பிளஸ் 120 409. சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ 22 இன்ட்டு 3 66, 66 இன்ட்டு 409 26,994 சென்டிமீட்டர் கியூப் ஏன் கன அளவு கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? சரி, இருக்கட்டும். இதெல்லாம் சரிதான். கடைசியா என்ன கேட்டாங்க? லிட்டர்ல மாத்துங்க, இந்த கொள்ளளவை லிட்டர்ல மாத்துங்கன்னு கேட்டிருக்காங்க. சரி, முதல்ல ஒரு லிட்டர்னா 1000 கன சென்டிமீட்டர். சரிங்களா? 1000 கன அடின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஒரு லிட்டர்னா 1000 சென்டிமீட்டர் கியூப். சரிங்களா? 1 litre equal to 1000 centimetre cube. சரி, இருக்கட்டும். இப்ப பாருங்க, சென்டிமீட்டரை லிட்டராக மாத்தணும்னா 1000தால வகுக்கணும். சரிங்களா? சரி, அப்போ ஒரே இது லிட்டரை சென்டிமீட்டராக மாத்தணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா 1000தால பெருக்கணும். சரிங்களா? சரி, இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணணும், நம்ம சென்டிமீட்டர் கியூபை லிட்டரா மாத்தணும். அப்போ என்ன பண்ணணும், 1000தால வகுக்கணும். சரிங்களா? அப்போ 26,994 1000தால வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு லிட்டர் மதிப்பு கிடைச்சிரும். அப்போ கீழே 3, அதாவது 3 சைபர் இருக்கு. அப்போ மேல 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சரிங்களா? அப்போ 26.994. சரிங்களா? 994 லிட்டர் ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.